A is to B equal to ரெண்டு is to அஞ்சு மற்றும் B is to C equal to நாலு is to ஒன்று எனில் A is to B is to C என்பன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் தான் கேட்டான். அதாவது ஏ is to C இல்லை சி is to ஏ அல்லது ஏ is to D, இந்த மாதிரி முதலும் கடைசி மட்டும்தான் கேட்டாங்க. இந்த கணக்குல இருந்து நம்ம மூணுமே கண்டுபிடிக்க போறோம். ஏவும் கண்டுபிடிக்க போறோம், பியும் கண்டுபிடிக்க போறோம், சியும் கண்டுபிடிக்க போறோம். ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் பாருங்க, ரெண்டு is to அஞ்சுன்னு கொடுத்துருக்கான் A is to B. B is to C வந்து நாலு is to ஒன்றுன்னு கொடுத்துருக்கான். கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ நல்லா கவனிங்க, இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா முதலையும் முதலையும் பெருக்குனா அது ஏ, கரெக்டா? பி சியை கண்டுபிடிக்கணும்னா கடைசி கடைசி பெருக்குனா அது சி. இது வரைக்கும் நல்லா தெளிவா புரியும். இப்போ நான் பியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எதுவுமே மாத்தாதீங்க. இதுல இருக்கிற பிட்வீன் பாருங்க, பிட்வீனே சொல்றேன், அதுக்குதான் பிட்வீன்ல தானே இருக்குது. பிட்வீன்ல பெருக்குனா அது பி, அவ்வளவுதாங்க. அட கடவுளே, பரவாயில்லப்பா, ஈஸியாக தான் இருக்குது. இது பாருங்க, ஏ பி சின்னு எழுதிக்கிட்டுனா ஆமா. இப்போ ஏவை கண்டுபிடினா முதல் முதல் பெருக்கணும், அப்போ ரெண்டையும் நாலையும் பெருக்கணும், கரெக்டா? ரெண்டு இன்ட்டு நாலு. அடுத்தது நான் பியை கண்டுபிடிக்கணும். பி கண்டுபிடிக்கணும் பிட்வீன்ல நாலையும் அஞ்சையும் பெருக்கணும், சரிங்களா? நாலு இன்ட்டு அஞ்சு. இதுக்கு நடுவில் நீங்கள் ரேஷியோ வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம ரேஷியோ தான் கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது நான் சியை கண்டுபிடிக்கணும்னா கடைசி நம்பர் அஞ்சையும் ஒன்றையும் பெருக்கணும். அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று, அவ்வளோதாங்க. இதில் ஏதாவது நம்பர் நம்மளால அடிக்க முடிஞ்சா அடிங்க, இல்லைன்னா பெருகிடுங்க, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, அடிக்க முடியாது, ஏன்னா இங்கே ரெண்டு இன்ட்டு நாலு, நாலு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு இன்ட்டு ஒன்று இருக்குது. மூணுத்துலேயுமே காமனாக வகுப்படுற நம்பராக இருந்தால் தான் அடிக்க முடியும். ஓகேவா? இப்போ அடிக்க முடியாது. அப்போ அப்படியே பாருங்க, ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு, அடுத்தது நாலஞ்சு இருபது, ஓரஞ்சு அஞ்சு, அப்போ எட்டு இஸ்ட்டு இருபது இஸ்ட்டு அஞ்சு இருக்குதுங்களா அப்படின்னு பார்த்தா இதோ பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குது ஆப்ஷன் சியில். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிள். இது வந்து இங்கே ஒர்க்கே உங்களுக்கு என்னன்னா பெருகணும். நீங்கள் டைரக்டாக பெருகி ஒரு ஸ்டெப்பே, இந்த ஸ்டெப்பே போடாதீங்க, போட்டுருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம். உங்களுக்கு சிம்பிளா புரியணுன்றதுக்காக தான் எடுத்து எழுதுறேன், சரிங்களா? ரைட்டுப்பா.